இங்கே பாருங்கள், பெரிய திருவடின்னு சொல்கிற கருடரும் சிறிய திருவடின்னு சொல்கிற ஆஞ்சநேயரும் ஒரே இடத்துல ஏறக்குறைய மூவாயிரம் அடி உச்சியில் இருக்கக்கூடிய பெருமாளை பூஜையாக்குள்ளே பாருங்கள், மேலே ரெண்டு கழுகுகள் வந்து வட்டமடிக்குது, தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், இந்த முன்னாடி இருக்கிற தூணில் வந்து மன்மதன் வந்து அம்பு விடுற மாதிரியான சிற்பம் இருக்குது. இவ்வளோ நேரமாக நம்ம கஷ்டப்பட்டு மேலே ஏறி வந்தது இந்த பெருமாளை பார்க்க தான். பாருங்கள், ஸ்ரீதேவி பூதேவியோட வந்து அழகாக காட்சி கொடுக்குறாரு. உங்களுக்கு ஏதாவது வேலை இருந்துச்சுன்னா அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் உட்காந்து நம்ம வீடியோ பாருங்கள். நான் உங்களை இந்த மலைக்கு கூட்டிகிட்டு போகிறேன். ஆழி உருவம் தெரியுது பார்த்தீங்களா? இப்போ நம்ம அப்படியே மேலே ஏறி போகலாம் வாங்க. இந்த இடத்துல ஒரு கோவில் இருக்கு. இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பெருமாள் தான் இருக்கார். இந்த பெருமாள் தான் வந்து ஆதியில் இருந்த பெருமாள்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த பெருமாளில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீதேவி பூஜையோட கம்பீரமாக வந்து பார்த்தீங்கன்னா காட்சி கொடுக்குறாரு. ஸோ இவரையும் நம்ம வந்து வழிபாடு செஞ்சுட்டு போகலாம். நாம வந்த சமயத்துக்கு பாருங்கள், ஆஞ்சநேயர் ஒருத்தர் வந்து நம்ம பக்கத்துலேயே வந்து உட்காந்துட்ருக்காரு, தெரியுதுங்களா? ஸோ இப்போ நம்ம தரிசனம் பண்ணிடலாம். இப்போ நம்ம அப்படியே உள்ளே போயிட்டு உள்ளே இருக்கக்கூடிய பெருமாளை பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், இது வந்து பெருமாளுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த சிலைகள். நம்மளுடைய பெருமாள் அழகாக வந்து காட்சி கொடுக்குறாரு. ஸ்ரீதேவி பூதேவியோட கழுத்தில் பாருங்கள் துளசி மாலையோட அற்புதமாக வந்து காட்சி கொடுக்குறாரு. இங்கே பாருங்கள், தரையில் ஏதோ எழுதி வச்சுருக்காங்க. அதுக்கு கீழே பாருங்கள் அஞ்சு எட்டு முப்பத்தெட்டுன்னு போட்டிருக்கு. ஒருவேளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு அப்படிங்கிறத கூட குறிச்சிருக்கலாம். இப்போ நம்ம வந்து சாமியை தரிசனம் பண்ணியாச்சு. நம்ம இப்போ வெளியில் போகலாம். இந்த இடத்துல பாருங்கள், நம்ம தொலை தொடர்புக்காக வந்து பார்த்திங்கன்னா ஆண்டனா வச்சுருக்காங்க. கம்யூனிகேஷனுக்காக ஆண்டனா வச்சுருக்காங்க. இந்த பழைய பெருமாள் கோயிலுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இடதுபுறத்தில் ஒரு பாதை போகுது. அந்த பாதையில் கீழே இறங்கி போனீங்க அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய அந்த பாலிக்கு போகிறதா சொன்னாங்க. ஸோ நாமளும் போய் அந்த பாலியை முதல்ல பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. உள்ளே பூந்து வர அந்த படிக்கட்டுக்குள்ளேயே ஃபுல்லாக புதையாக தான் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே தான் பூந்து அப்படியே நம்ம அப்படி கீழே இறங்கி போகணும். பாருங்கள், முன்னாடி காற்று நிற்கிறாரு. இந்த சைடில் பாருங்கள், அந்த பக்கம் பெரிய பள்ளம். அந்த சுவர் மட்டும் இல்லை அப்படின்னா நம்ம வந்து நமக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்திடும். பாருங்கள், இதுதான் அந்த பாலி. இந்த பாலில் தண்ணி இப்போ கொஞ்சமாக இருக்குது. ஸோ இன்னும் மழை காலம்லாம் வந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் நிறையாவே இருக்கும் தண்ணி. பாருங்க, ஒரு அண்ணா உட்காந்துருக்காங்க, ஒரு ஃபேமிலி வந்து உட்காந்துருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துலேருந்து கீழே பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். கீழே வந்து ஒரு பெரிய பள்ளத்தாக்கா. அதான் அந்த சுவர் மட்டும் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இந்த இடத்துல உட்காந்துருக்கிறதே ஒரு பயத்தை ஏற்படுத்தும். ஏன்னா பெரிய ஒரு பள்ளம் இந்த செவுத்துக்கு பக்கத்தில். அதையும் நாங்கள் அப்படியே காமிச்சிருக்கோம் பாருங்கள். இந்த பெருமாள் மலை ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா அட்டைப்பூச்சி தான் நிறையா இருக்குது. இப்போ நம்ம மேலேறி போய் பெருமாளை தரிசனம் பண்ணலாம் வாங்க.
ஃபைனலாக நம்ம வந்து இந்த நைனாமலைக்கு வந்துட்டோம். நைனாமலை உச்சியில் இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாள் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம பின்னாடி பாருங்கள், ஆஞ்சநேயர் வந்து கம்பீரமாக வந்து உட்காந்துருக்காரு. இந்த மலை மேலே ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் தான் இருக்கார். இங்கே பாருங்கள், இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஏறக்குறைய ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்து கட்டப்பட்ட கோவில் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னாங்க. ஸோ இப்போ வந்து கோயில் போட்டப்பட்டிருக்கு. பூசாரி வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்கார். அவர் வந்து கொஞ்ச நேரம் உட்காருங்க, நாங்கள் வந்துடுறோம் மேலே அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். ஸோ நாம் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த இடத்துலேருந்து பார்க்கக்குள்ள எப்படி தெரியுது இங்கே பாருங்கள். இந்த இடத்துலேருந்து பார்க்கக்குள்ள இங்கே பாருங்கள், சுற்றியும் இங்கே மேலே வாங்க, எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இதுதான் இந்த மலையோட உச்சிலேருந்து பார்க்கக்குள்ள எப்படி தெரியுதுன்னு பாருங்கள். தெரியுதுங்களா? ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா பச்சை பசேல்னு மிகப்பெரிய ஒரு பள்ளம், ஏறக்குறைய மூவாயிரம் அடி உயரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த உச்சிகளில் தான் நம்ம வந்து இப்போ நின்றுட்டுருக்குறோம். நாம் இப்போ வந்து இந்த இடத்துல உக்காந்துட்டோம். இந்த கோவிலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய நீண்ட நாள் வந்து பார்த்தோன்னா நம்ம நினச்சிட்டே இருந்தோம், அந்த கோவிலுக்கு வரணும் வரணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் வந்து வரத்துக்கு உண்டான அனுமதி கிடச்சிது. இந்த கோவில் நினச்சதை விடவே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு செங்குத்தாக தான் இருக்குது. ஏறக்குறையா வந்து நம்ம மேலே ஏறி வரத்துக்கு ஒன்றே கால் மணி நேரம் ஆயிடுச்சு. அந்த மண்டபத்துக்கு வரத்துக்கு ஒரு மணி நேரம் ஆச்சு. இங்கே மேலே ஒரு கால் மணி நேரம், ஒன்றே கால் மணி நேரம் ஒன்றே கால் மணி நேரம் ஆச்சு. நீங்கள் வரந்த காலையில் வந்து ஏர்லியராக வந்துருங்க. காலைல ஆறு மணிக்கு ஏற மாதிரி வந்தீங்கன்னா கரெக்டாக ஒரு எட்டு மணிலாம் சாமி பார்த்துட்டு பத்து மணிலாம் நீங்கள் கீழே இறங்கிடலாம். ஸோ நாம வரக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வெயிலும் அடிக்காமல், அதே மாதிரி பனியும் பெய்யாமல் அப்படியே ஒரு கிளைமேட் வந்து ஒரு மூடு பனி மாதிரியே இருக்குது. இந்த மலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நைன ம மகரிஷி அவர்கள் வந்து தவம் செஞ்சு பெருமாள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவர் அவருக்கு வந்து காட்சி கொடுத்ததுனால இந்த மலை நைனா மலை அப்படிங்கிற பேராலே அழைக்கப்படுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்திர தேவர் வந்து பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு ஒரு முறை வந்து இடி பூஜை செய்து வழிபடக்கூடிய கோவிலும் இந்த வரதராஜ பெருமாள் கோவில் தான். ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம், தலைமலை சஞ்சீவராய பெருமாள், தானாய் வளர்ந்த தன் சஞ்சீவராய பெருமாள் கோவில் சொல்லியிருப்போம். அந்த கோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுலேயும் வந்து வருண பகவான் இடி பூஜை செய்து வழிபாடு செய்யக்கூடிய கோவில் அந்த தலைமலை. இந்திர பகவான் இடி பூஜை செய்து வழிபடக்கூடிய கோவில் இந்த வரதராஜ பெருமாள் கோவில், நைனாமலை வரதராஜ பெருமாள் கோவில். எங்கள் அம்மா சொல்லியிருந்தாங்க இந்த கோவிலுக்கு அவங்களும் வந்திருந்ததாகவும், அதே மாதிரி அவங்க வந்து சின்ன குழந்தையா இருக்கக்குள்ள இந்த கோவிலுக்கு வந்திருக்காங்களாம். அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கைப்பிடி சுவர்லாம் எதுவுமே இல்லாமல் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பிற்காலத்தில் வந்து இந்த கைப்பிடி சுவர்லாம் வந்து கட்டியிருக்காங்க. அப்போல்லாம் வந்து பயமாக இருக்கும். அதனால் வந்து இப்போ என் நான் இந்த மலைக்கு வரேன்னு சொல்லி சொல்லக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து போப்பா, பயமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து சொல்லி அனுப்பிச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மலையோட உச்சியிலேருந்து பார்த்தா ஸ்ரீரங்கத்தோட கோபுரம் தெரியும்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ நாங்களும் நின்று பார்த்தோம். ஆனால் ஃபுல்லாகவே பனிமூட்டமாக இருந்ததுனால எங்களுக்கு எதுவுமே தென்படலை. நீங்கள் இந்த மலையோட உச்சியிலிருந்து திருச்சி ஸ்ரீரங்கத்தோட கோபுரத்தை பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம கமெண்ட்டில் அதை தெரியப்படுத்துங்க.
அப்படியே மேலே ஏதாவது கிடைக்குமான்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த சுவரெல்லாம் பார்த்தோம். அதில் ஏதோ ஒரு ஆண்டு தென்பட்டுச்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு அப்படிங்கிற ஒரு விஷயம் பாருங்கள், அந்த தெரியுதுங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேலே இருக்கிற செவுத்துல வந்து பார்த்தோன்னா அப்படி செதுக்கப்பட்டிருந்துச்சு. ஒருவேளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் இந்த சுவர் வந்து கட்டப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் வந்து பார்த்தோன்னா நமக்கு வந்து சொல்ல தோணுது. கீழே வந்து கருங்கல்லும் மேலே வந்து செங்கல்லாலும் வந்து கட்டப்பட்டிருக்கு. தெரியுதுங்களா அந்த இடத்துல செங்கல்? இதெல்லாம் எப்படி கட்டியிருப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு ஒரு ஆச்சரியமாகவே இருக்குது. ஏன்னா கீழே ஒரு பெரிய ஒரு பள்ளம், அந்த பள்ளத்துக்கு மேலே அதை கட்டியிருக்காங்க. இப்போ மேலே வந்து ஐயர் வந்துட்டார். மேலே கதவு திறந்து விட்டாங்க. நம்ம மேலே உச்சி பகுதிக்கு வந்துட்டோம். மேலேருந்து பார்க்கக்குள்ள சுற்றியும் ஃபுல்லாக பாருங்கள் மலைகளாக வந்து காட்சியளிக்குது. இப்போ நம்ம வந்து அப்படியே உள்ளே போயிட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் சுற்றியில் இருக்கக்கூடிய மற்ற விஷயங்களை வந்து நம்ம அப்படியே பார்க்கலாம். இந்த தூணில் பாருங்கள், மன்மதன் அம்பு விடுற மாதிரியான ஒரு சிற்பம் இருக்குது. இந்த மாதிரியான சிற்பங்கள் வந்து ஒரு சில கோயில்களில் தான் வந்து நம்ம பார்க்க முடியும். அதில் இந்த கோவிலும் ஒன்று. இங்கே பாருங்கள், பெரிய திருவடின்னு சொல்லக்கூடிய கருடருக்கு முன்னாடி சிறிய திருவடின்னு சொல்லக்கூடிய ஆஞ்சநேயர் உட்காந்துருக்காரு. பாருங்கள், இதை பார்க்குறதுக்கே வந்து பார்த்தோன்னா கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. ஏறக்குறைய மூவாயிரம் அடி உச்சியில் இருக்கக்கூடிய பெருமாளை பூஜை ஆக்குள்ள பாருங்கள், மேலே ரெண்டு கழுகுகள் வந்து வட்டமடிக்குது. தெரியுதுங்களா? இது ஒரு பெரிய அதிசயம்னு நம்ம சொல்லலாம். இப்போ நம்ம வந்து கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். பாருங்கள், கோயிலுக்குள்ளேயும் வந்து எத்தனை தூண்கள் இருக்குன்னு பாருங்கள். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு தூண்கள் இருக்குது. இந்த தூண்கள்லேயும் வந்து அழகிய வேலைப்பாட்டோட நிறைய சிற்பங்கள் இருக்குது. இந்த பெருமாள் தாங்க நைனாமலை வரதராஜ பெருமாள் கோயில் உச்சியில் இருக்கக்கூடிய பெருமாள் இவர் தாங்க. ஸ்ரீதேவி பூதேவியோட வந்து அழகாக வந்து காட்சி கொடுக்குறாரு. சுவாமி வந்து நீங்கள் தரிசனம் பண்ணிவிட்டு அடுத்து மகா மண்டபத்துக்குள்ளே வந்தீங்க அப்படின்னா அங்கே வந்து ராமர், சீதா, லட்சுமணர், அதுக்கப்புறம் வந்து நவநீத கிருஷ்ணன், அதுக்கப்புறம் ராதா ருக்மணியோட வேணுகோபாலரும் வந்து அழகாக காட்சி கொடுக்குறாங்க. பாருங்கள், இந்த மூலவருக்கு பக்கத்தில் இந்த பக்கம் இந்த சைடில் வந்து தெரியுதுங்களா? இந்த தூண்களில் பாருங்கள், ஆஞ்சநேயர், அதுக்கப்புறம் வரவேற்கிற மாதிரியான உருவங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மண்டப தூண்கள் இருக்குது. இந்த தூண்களை பார்த்தாவே இந்த கோவில் எந்த அளவுக்கு பழமையானது அப்படிங்கிறத நீங்கள் சொல்லலாம். இப்போ நம்ம வெளியில் போய் சுற்றி இருக்கக்கூடிய மற்ற சாமிகளையும் அப்படியே நம்ம தரிசனம் பண்ணிட்டு வரலாம் வாங்க. நாம் போகக்குள்ளே பார்த்த அதே காட்சி தான் இப்பயும் வெளியே இருக்குது பாருங்கள். பெரிய திருவடின்னு சொல்லக்கூடிய கருட பகவானுக்கு பக்கத்துலேயே வந்து சிறிய திருவடின்னு சொல்லக்கூடிய ஆஞ்சநேயர் வந்து அழகாக உட்காந்துருக்காரு. தெரியுதுங்களா? அப்படியே பார்க்கறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்கொள்ளா ஒரு காட்சி மாதிரி இருக்குது. அதே மாதிரி சுற்றிலையும் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுச்சுவர் இருக்குது. இந்த சுவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாதுகாப்பு அரண் மாதிரி வந்து கோயிலுக்கு விளங்குது. ஏன்னா சுற்றி வரவங்க வந்து பயம் இல்லாமல் வந்து சுற்றி வரலாம்.
இப்போ நம்ம வந்து கோயிலை அப்படியே ஒரு டைம் சுற்றி வந்துடலாம். ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து கோயிலை சுற்றியும் புதஞ்சி கிடக்கு. அதெல்லாம் வந்து அப்படியே பார்த்துட்டு வந்துடலாம். மேலேருந்து எந்த சைடு திரும்பி பார்த்தாலுமே வந்து ஃபுல்லாக மலைகள் தான், பச்சை பசேர்னு அழகாக காட்சியளிக்குது. அந்த பக்கம் வந்து பார்த்தோன்னா கொல்லிமலை கொல்லிமலைகள் இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் அதனுடைய இதனுடைய தொடர் இந்த மலையோட தொடர்ச்சி மலைகள்லாம் இருக்குது, தெரியுதுங்களா? இது ஒரு அருமையான ஒரு வியூ பாயிண்ட்டு. மேலேருந்து அழகாக நீங்கள் பார்த்து ரசிக்கலாம். இந்த இடத்துல பாருங்கள், ஒரு மூணு மணிகள் கட்டி தொங்க விட்ருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த தூணில் வந்து பார்த்திங்கன்னா யாரோ ஒரு முனிவர் இருக்கிற மாதிரியே வந்து தவம், அதாவது ஒற்றை காலில் நின்றுட்டு முனிவர் தவம் செய்கிற மாதிரியே வந்து இங்கே இருக்கக்கூடிய தூணில் இருக்குது. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? ஸோ இவர் வந்து நயன மகரிஷியாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சொல்ல தோணுது. ஸோ வெளியில் இருக்கக்கூடிய இந்த கல் மண்டபம் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் பழமையானதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த கல் மண்டபத்து தூண்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஜடாமுடி சித்தர், அதுக்கப்புறம் பிராண தீபிகை சித்தர், அதுக்கப்புறம் குருலிங்க சித்தர் போன்ற சித்தர்களோட உருவங்களை வந்து நீங்கள் பார்க்கலாம். அங்கங்கே நின்றுட்டு இருக்கிற மாதிரியும் தவம் செய்கிற மாதிரியும் அதில் காட்சி கொடுப்பாங்க. இந்த சிற்பம் பாருங்கள், ஏதோ ஒரு அரசர் மாதிரி இருக்குது. மேலே ஒருத்தர் பாருங்கள் உட்காந்து தியானம் பண்ணுற மாதிரியான ஒரு சிற்பம். அது மட்டும் இல்லாமல் மன்மதன் ரதி அவர்களோட சிற்பம் கூட வந்து அம்பு விடுற மாதிரியான சிற்பமும் வந்து இந்த மண்டபத்தில் இருக்குது. அந்த சிற்பங்கள் எல்லாமே இந்த முன்பக்கம் இருக்கக்கூடிய மண்டபத்தோட வலதுபுறத்தில் இருக்கக்கூடிய தூண்களில் அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம அப்படியே கோயிலை வந்து சுற்றி வந்துடலாம். அப்போ தான் சுற்றி இருக்கக்கூடிய மற்ற விஷயங்கள் எல்லாமே நமக்கு தெரிய வரும். இந்த கோவிலோட தலை விருட்சம் பாருங்கள், இதுதான் நெல்லி மரம் தான். பாறைகளும் பாறைகளுக்கு நடுவுலேயே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக வந்து இந்த நெல்லி மரம் வந்து வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். இந்த நெல்லி மரம் தான் வந்து தலை விருட்சம். இந்த நெல்லி மரத்துக்கு எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய அந்த சன்னதி தான் கோலவள்ளி தாயாரோட சன்னதி. ஸோ இந்த கோலவள்ளி தாயாரோட சன்னதி வந்து இப்போ பூட்டப்பட்டிருக்கு. நாம் வந்து சமயத்துக்கு வந்து அந்த தாயை வந்து நம்ம தரிசனம் பண்ண முடியல. என்ன இருந்தாலும் நம்ம ஸ்ரீதேவி பூதேவி அம்மா வந்து தரிசனம் பண்ணிட்டோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழ்நாட்டிலே சிற்பக்கலைக்கு முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய கோயில்கள் நிறைய கோயில்கள் இருக்குது. அதில் முக்கியமாக வழங்குறது வந்து பார்த்தீங்கன்னா தாராமங்கலம் கைலாசநாதர் கோவில். அந்த தாரமங்கலம் கைலாசநாதர் கோவிலில் வந்து உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அதிசயம்னு சொல்லக்கூடிய அந்த கல்லாலே ஆன சங்கிலி இருக்குது. அதே மாதிரி இந்த முன்னாடி தெரிகிற இந்த கோலவள்ளி தாயாரோட சன்னதிக்கு உள்ளேயும் வந்து நம்ம கல்லாலே ஆன சங்கிலி ஒன்று இருக்குது. அதெல்லாம் வந்து சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டுனே சொல்லலாம். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது இந்த கோவில் எவ்வளோ பழமையான கோவில் அப்படிங்கிறத நீங்கள் வந்து உணரலாம்.
பாருங்கள், சுற்றிலையும் வந்து பார்த்தோன்னா அப்படியே அழகாக அமைச்சிருப்பாங்க. அதே மாதிரி இந்த கோவிலை சுற்றியும் நிறையா சிற்பங்கள் வந்து மேலே வந்து செ இந்த பாறையிலே வந்து செதுக்கியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், அந்த தல விருட்சம் அழகாக தெரியுது பாருங்கள். அங்கே முன்னாடி வர்றது வந்து கோயிலை அப்படி தரிசனம் பண்ணிட்டு வரக்கூடிய பாதை. இப்போ நம்ம இப்படியே போய் ஒரு முறை வந்து பார்த்தோன்னா சுற்றி வந்துடலாம். பாண்டியர்கள், பல்லவர்கள், நாயக்கர்கள் எல்லாருமே இந்த கோவிலோட திருப்பணிகளை வந்து செஞ்சுருக்காங்க. அதுக்கெலாம் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு சான்று இருக்குது.
ம்.
அங்கங்கே இருக்கக்கூடிய அந்த மண்டபங்கள் எல்லாமே, அந்த மண்டபத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த சின்னங்கள் எல்லாமே வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு உதாரணமே நம்ம சொல்லலாம்.
எஸ்.
இதெல்லாம் பார்க்கும்போது பல்லவர் கால அந்த சிற்பங்கள் மாதிரி இருக்குது. அதே மாதிரி இந்த மீன் சிங்கத்தை நம்ம வந்து கீழே மண்டபத்தில் பார்த்தோம். ஸோ பாண்டியர்கள் பாண்டியர்களும் உள்ளே வந்திருக்காங்க. அதே மாதிரி வந்து நாயக்கர்களும் வந்து இந்த கோயிலை திறம்பட எடுத்து கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ பிற்காலத்தில் வந்தவங்களும் அங்கே மேலே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுன்னு சொல்லி ஒரு காலகட்டம் வந்து பொறிக்கப்பட்டுருச்சு.
இந்த இடத்துலயும் பார்க்கும்போது இந்த கோவில் கோபுரம் வந்து எப்படி காட்சியளிக்குதுன்னு பாருங்க.
ஸோ அதையும் பார்க்கும்போது பிற்காலத்துலேயும் வந்து இந்த கோயிலை வந்து திறம்பட எடுத்து செஞ்சுருக்காங்க.
ரொம்ப பழமையான ஒரு கோபுரம் மாதிரியே வந்து காட்சியளிக்குது. ஏற்கனவே ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முற்பட்ட கோவில் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஸோ நாம இன்னைக்கு வந்தது, அதாவது இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி நம்ம வந்து கஷ்டப்பட்டு சாமி தரிசனம் பண்ணியாச்சு. இங்கே இருக்கக்கூடிய இந்த பழமையான கோயில்களையும் வந்து பார்த்துட்டு இப்போ அப்படியே நம்ம வந்து கோயிலை சுற்றி வந்துட்டு நம்ம வந்து கிளம்பலாம்.
அந்த மேலே இருக்கக்கூடிய இந்த கோவில் கோபுரங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிதலம் அடைஞ்சு தான் இருக்கும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திர பகவான் வந்து பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை வந்து இடி பூஜை வந்து செய்கிறதாகவும், அதில் வந்து இந்த மேலே இருக்கக்கூடிய இந்த கோபுரங்கள்லாம் வந்து சிதலம் அடைஞ்சதாகவும் ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த செங்கற்களால் கட்டப்பட்ட அந்த கோபுரங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிதலம் அடைஞ்சு காட்சியளிக்கும். அதே மாதிரி சூரிய பகவானும் இங்கே இருக்கக்கூடிய பெருமாளை வந்து வழிபட்டு செல்றதாகவும் ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், மேலே ஏதோ கல்வெட்டு மாதிரி தெரியுது. நாங்கள் பாருங்கள் ஜூம் பண்ணி காமிச்சிருக்கோம். அந்த இடத்துல இது எழுதியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம அப்படியே கோயிலை சுற்றி வந்துட்டு கிளம்பலாம். மணி என்ன போகலாமா? மூணு பத்தாயிடுச்சா? நம்ம எப்படி நடந்து போகிறதுன்னு தெரில. நம்ம கீழே இறங்க நாலாயிரமா?
இங்கே நம்ம வரதராஜ பெருமாள் வந்து ஸ்ரீதேவி பூதேவியோட கையில் வந்து தண்டத்தை வச்சுக்கிட்டு அற்புதமாக காட்சி கொடுக்குறாரு. இவரை வந்து நீங்கள் மனசார வேண்டிக்கக்குள்ள உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய அனைத்து விதமான இன் இன்னல்களும் தீரும் அப்படிங்கிறது அசைக்க முடியாத ஒரு உண்மையாக இருக்குது. ஒரு காலத்தில் இந்த மலையில் வந்து நூற்றி இருபது தீர்த்தங்கள் இருந்ததாக சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கிறது வந்து அம்மையா தீர்த்தமும் அரிவாள் பாலி, அதுக்கப்புறம் பெரிய பாலி, இந்த மூன்று தீர்த்தங்கள் மட்டும்தான் இந்த மலையில் இருக்கிறதாகவும் ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி நம்ம வந்து இந்த கோவில், அதாவது வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு நம்ம வந்து வந்துட்டு சாமி தரிசனம் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கிளம்ப போகிறோம். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா மேலே வந்து நம்ம குமுளவள்ளி தாயாரோட வந்து அழகாக பெருமாள் காட்சி கொடுக்குறாரு. ஸோ நம்ம கூட ஒரு ப்ரோ ஒருத்தர் ஜாயின் பண்ணியிருக்காரு. ப்ரோ, நீங்கள் என்ன ஊர்?
மக்காளிப்பட்டி.
ஆ இங்கேயே வந்து நாமக்கல் தான் ஒரு மஸ்காலிப்பட்டின்னு சொல்லியிருக்காரு. நம்ம கூட வந்து கார்த்தி. ஸோ நாமெல்லாம் இப்போ வந்து கிளம்ப போகிறோம். ஏறக்குறைய ஒரு ரெண்டு மணி நேரம் காத்திருப்புக்கு அப்புறமா வந்து பார்த்தோன்னா பெருமாள் நமக்கு காட்சி கொடுத்துருக்காரு. ஸோ இப்போ நம்ம வந்து கிளம்பலாம். மணி இப்போ என்ன கார்த்தி ஆகுது?
மூணு பத்து.
மூணு பத்து ஆகுது. ஸோ எத்தனை மணிக்கு நம்ம கீழே இறங்கி போகிறோன்னு தெரியல. எப்படியா இருந்தாலும் நம்ம கீழே போய் இறங்கி போகலாம். வாங்க போகலாம். ஆனால் இங்கே வரக்குள்ளே வந்து மறக்காமல் பார்த்து வாங்க. கையில் எப்பயுமே நாம் வந்து எந்த கோயிலுக்கு போனாலும் செப்பல் போட மாட்டோம். மலை ஏறினாலும் நாம் செப்பல் போட மாட்டோம். இப்போ கார்த்தியும் அதே ஃபாலோ பண்ணிட்டு வராரு. எந்த மலை ஏறினாலும் கரெக்டாக வந்து செப்பல் போடாமல் அழகாக விரதம் இருக்க மாதிரி அழகாக வந்துட்டு இருக்கிறாரு. பட் ஆனால் இந்த கோவிலில் வந்து என்ன அப்படின்னா இந்த வானரங்கள் வந்து பயங்கர சேட்டை பண்ணிகிட்டு இருக்கு. ஸோ அதனால் நீங்கள் வந்து கையில் ஒரு தடி வச்சிருக்கிறது, நம்ம எப்பயுமே வந்து தடிலாம் அதாவது இது பண்ண மாட்டோம். பட் ஆனால் வந்து இங்கே ரொம்பவே சேட்டை பண்ணுறாங்க. பேக்கெல்லாம் ஏறி பிடுங்குறாங்க, பிடுங்கிலாம் பிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கெலாம் நம்ம இடம் கொடுக்காம நம்ம ஒரு தடி வச்சிருந்தா கிட்ட வரதில்லை. இப்போ நம்ம கிளம்பி போகலாம்.
பாறையில் புடைப்பு சிற்பமாக இருக்கக்கூடிய அந்த ஆஞ்சநேயர் சன்னதிக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தோன்னா அந்த யாழி உருவங்களும் மற்ற சில உருவங்களும் வந்து தென்படுது. இப்போ நம்ம அப்படியே கீழே இறங்கி போகலாம்.
ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நானும் கார்த்தியும் கீழே இறங்கி மேக்ஸிமம் வந்துட்டோம். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் கீழே இறங்கிடுவோம். ரொம்ப வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணது கார்த்தி தான். ஏன்னா இது வந்து ஏற்கனவே ஒரு மூவாயிரம் அடி உயர மலை, ரெண்டாயிரத்தி அறநூறு அடி உயரத்துலேருந்து மூவாயிரம் அடி உயரத்தில் கூடிய இந்த மலைக்கு வந்து ஏறுறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம் தான். பெருமாள் குடிகொண்டிருக்கக்கூடிய மலைகளில் வந்து ஒரு டாப் டென் மலைகள் எடுத்தீங்க அப்படின்னா அதில் கண்டிப்பாக இந்த கோயிலை நீங்கள் சேர்த்தணும். ஏன் அப்படின்னா இந்த கோவில் ஏறுறது வந்து ஃபுல்லாகவே செங்குத்து தான். எங்கேயுமே வந்து நீங்கள் என்ன பண்ணுறது நடந்து போகிற மாதிரி சும்மா அந்தந்த இடத்துல நடந்து போகிற மாதிரி இருக்கும். பட் ஆனால் வந்து செங்குத்தாக தான் ஃபுல்லாகவே இருக்குது. ஸோ ரொம்ப வந்து ஒரு கடினமான ஒரு மலையேற்றமாக தான் இந்த கோவில் எங்களுக்கு அமைஞ்சிருந்துச்சு. இப்போ நம்ம கீழே போயிடலாம் சீக்கிரமாக. நம்ம ஃபுல்லாக விரதமாக தான் கோயிலுக்கு போனோம். விரதத்தோடயே திரும்ப வந்திருக்கிறோம். இந்த இடத்துக்கு வந்தாச்சு, தெரியுதுங்களா? அந்த சுமை தாங்கி கல் இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்தாச்சு.
இந்த இடத்துல வந்து ஏதோ ஒரு செவுரு மாதிரி வச்சு ஒரு கோட்டை மாதிரி ஏதோ இருந்திருக்கு. பட் ஆனால் வந்து அதெல்லாம் இப்போது எல்லாம் உடஞ்சிருச்சு, புதர் மண்டி போய் தெரியுதுங்களா? இதெல்லாம் வந்து இடிஞ்சு போச்சு.
சனிக்கிழமை அதுக்கப்புறம் புரட்டாசி மாதம் எல்லாமே வந்து பார்த்தோன்னா இந்த பெருமாள் கோயில் வந்து மிகவும் வந்து சிறப்பான நாளாக வந்து இருக்கும். ஏன்னா நிறைய பக்தர்கள் வந்து மலையேறி வருவாங்க. இப்போ நம்ம வந்து கீழே அடிவாரத்துக்கு இறங்கி வந்துட்டோம். மேலே பாருங்கள் போர்டு வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த ஆஞ்சநேயர் கோவில் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய ஆலமரங்கள் இருக்குது. இந்த இடத்தோட பேரே ஆலமரம் தான் சொல்கிறாங்க. நைனாமலைன்னு சொல்லி சொல்கிறாங்களோ இல்லையோ, இந்த இந்த இடத்தோட பேர் வந்து தூரத்துலேருந்து பார்க்கக்குள்ள இந்த மலை எப்படி காட்சி அளிக்குதுன்னு பாருங்களேன். அதில் அந்த ரோடு போகிறதும் அழகாக தெரியுது, அந்த மலையோட உச்சி பகுதியும் அழகாக தெரியுது.
இப்போ நம்ம வந்து கீழே இறங்கி வந்துட்டோம். தெரியுது பார்த்தீங்களா? பின்னாடி தெரியுது பாருங்கள். இந்த மலையோட உச்சியில் இருக்கக்கூடிய அந்த பெருமாளை பார்த்துட்டு தான் இப்போ நம்ம வந்து திரும்ப வந்திருக்கோம். பாருங்க, அந்த இடத்துல பெருமாள் இருக்குது. பார்த்துட்டு இப்போ நம்ம வந்து கீழே இறங்கி வந்துட்டோம். அந்த இடத்துல அடிவார கோயில்கள் இருந்துச்சு. அதாவது அடிவாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆஞ்சநேயர் கோயிலும் அந்த பக்கம் மலைக்காவல் ஐயன் கோயிலும் இருந்துச்சு. ஸோ அவரையும் போய் நம்ம அப்படியே தரிசனம் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து கீழே இறங்கி வந்தாச்சு. ஸோ நமக்கு வந்து உறுதுணையாக நம்ம கூடவே எப்பயும் பயணிக்கிற நம்ம கார்த்தி தான் ஃபுல் சப்போர்ட்டு. ஸோ கார்த்திக் வந்து ஒரு பெரிய நம்ம ஒரு thanks சொல்லிடலாம். கார்த்தி தேங்க்யூப்பா. இப்போ நாம் வந்து கிளம்பி வீட்டுக்கு போகலாங்க. பஸ் இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ நாம் போய் ஏதாவது ஒரு வண்டி லிஃப்ட் கேட்கணும், இல்லை ஒரு நாலு கிலோமீட்டர் நடந்து போகணும். ஸோ பெருமாள் வழி காட்டுவார் அப்படிங்கிற எண்ணத்தோடு நாம் நடந்து போகலாம்.